சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டு இருக்கா, உண்மையாவே அது இருக்கா இல்லையா அப்படின்னு பல கட்சி தரப்புல இருந்து கேட்க போக நிறைய கேள்விகளை தாண்டி மக்கள் மத்தியிலே இந்த கேள்விகள் ரொம்ப அதிக அளவுல எழ ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் சமீபத்துல என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, நம்ம எல்லாருடைய உள்ளத்தை பாதிச்ச மாதிரியான விஷயங்கள், ரொம்ப இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அஜித் குமார் லாக்அப் டெத், அவருடைய மரணம் அப்படிங்கிறது யாராலையுமே தாங்கிக்க முடியல. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ரிதயாவா அந்த பொண்ணு ஒருத்தவங்க வந்துட்டு வரதட்சணை கொடுமையால அவங்களுக்கான ஜஸ்டிஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எஸ்எஸ்ஐ சண்முகவேல் அவர்களுக்கு நடந்த இந்த ஒரு கொடூரமா வந்து வெட்டி கொல்லப்பட்ட விஷயங்கள், அண்ட் வந்து இப்ப கவின் அவர்களுக்கு நடந்த ஒரு விஷயம், நிறைய ஒண்ணு ரெண்டு கிடையாது, நிறைய சொல்லிட்டே போலாம். அதுவும் ரொம்ப சமீபத்துல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு இன்னும் அதனுடைய ஒரு காயம்னு சொல்லுவாங்கல்ல, அது இன்னும் மறையவே இல்லை அப்படிங்கும் போது அடுத்த கட்டமா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த வகையில இப்ப எஸ் எஸ் ஐ சண்முகவேல் அவர்களுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஃபர்ஸ்ட் வந்து முப்பது லட்ச ரூபாய் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் கூடுதலா ஒரு கோடி ரூபா வரைக்கும் இப்போ வந்து அவங்க இழப்பீடா கொடுத்துருக்காங்க. சரி, இந்த பணம் மட்டும் போதுமா தீபிகான்னு கேட்டீங்கன்னா யாருக்குமே அது போதாது. அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு தான், இன்னும் சர்வீஸ் நிறைய நாட்கள் இருந்திருக்கு. அவங்களுடைய குடும்பத்துக்கு அவர் எப்படி இருந்தாலும் எந்த வயசா இருந்தாலும் அவங்க குடும்பத்துக்கு அவருடைய நீட் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவைப்படுற ஒரு விஷயமா தான் இருந்திருக்கும். ஸோ இதை ரொம்ப நார்மலா ரொம்ப ரொம்ப நார்மலா ஒரு விசாரணைக்காக தான் அந்த மனுஷன் போயிருக்காரு. ஆனா அந்த இடத்துல ஒரு தென்னந்தோப்புல அப்பாவுக்கும் பையனுக்கும் நடந்த அந்த சண்டையில ஒரு போதை காரணத்தினால அவன் என்ன பண்றான், உடனே வந்துட்டு நீ என்ன என்ன போட்டோ எடுக்க வரியா, நீ என்ன எங்களோட சண்டையை தீர்க்க வரியா நீனு அப்படின்னு சொல்லிட்டு போதையில என்ன பண்றோம் அப்படின்னு தெரியாம தாக்குதல் வேற மாதிரி பண்ணி அவரை துரத்திட்டு ஓடி போய் ஒரு முப்பது வயசுல இருக்கிற இவனுங்க ஐம்பத்தி ரெண்டு வயசுல இருக்கிற அவரை துரத்திக்கிட்டு போயிட்டு சராமாரியா வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. சோ இந்த விஷயங்கள்லாம் கேட்கும் போது சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது எங்க சார் இருக்கு? இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, அடுத்தடுத்த கட்டமா இவ்வளவு நடந்துட்டு இருக்கு. நம்ம தமிழகம் ஆஹ் இத்தனை சதவீதம் நம்ம முன்னேறி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க மாற தட்டிக்கிறதுல என்ன சார் பிரயோஜனம் இருக்கு அப்படின்னு தான் இன்னைய டேட்டுக்கு எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. வெளியில ஒரு பெண்களால் நடந்து போக முடியுதா? அவங்களால ரொம்ப சாதாரணமா போக முடியுதா? அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னாதான் மாறுதல் அப்படிங்கிறதுக்கான ஒரு நீங்க மாற தட்டி சந்தோஷப்பட்டுக்கலாம். என்ன நடந்திருக்கு அப்படி பெண்களுக்காக என்ன நடந்திருக்கு, ஆஹ் இப்ப ஆண்களுக்கே என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன இது அப்படின்னு சொல்லி கேள்விகள் இன்னும் அதிக அளவுல, அதுவும் போலீசாருக்கே எப்படின்னா சாதாரண ஜனங்களால எங்களுடைய நிலைமை அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லாருடைய மனசுலயும் விதைக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த கேள்விகளை Annamalai, நயினார் போன்ற பல பேர் வந்து பாத்தீங்கன்னா கேள்விகளா குவிச்சிட்டு இருக்காங்க. இது யார் கொடுத்த தைரியம், அவனுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியும், ஆனாலும் மீறி இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்னா அது யாருடைய தைரியம் அப்படிங்கிற அடுத்தடுத்த கேள்விகள் சராமாரியா வரும். இந்த ஒரு நேரத்துல ரோந்து பணியில ஈடுபட்டு இருந்த போலீஸ் வந்து துப்பாக்கிகள் இனிமே எடுத்துட்டு போயிடணும், இனிமே அவங்களோட சேஃப்டியை நீங்க பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சென்னை போலீஸ் சைட்ல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு வெளியிடுறாங்க. இதை பார்க்கும்போது வந்து அவங்களுடைய பாதுகாப்புக்கு கன்ஃபார்ம் போலீஸ்க்கு வந்து இது தேவைதான் அப்படிங்கிறது நேத்து ஒரு சுச்சுவேஷன் நடந்து முடிஞ்சதுனால சண்முகவேலனுடைய அந்த உயிரிழப்புனால நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்ன விடுறாங்க தெரியுமா, நைட் ரவுண்ட்ஸா இருந்தாலும் இந்த மாதிரி ரோந்து இந்த மாதிரி போறோம் இல்லையா, அதுக்காக I think forty ஃபைவ்க்கு மேல வயசு இருக்கிற நபர்கள் ஈடுபட வேண்டாம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபார்ட்டி ஃபைவ் வயசுக்கு மேல இருக்கிறவங்க வர வேண்டாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பெண்கள், பெண் காவலாளிகள், அவங்க யாரும், அதாவது ஒரு அதிகாரிகளா இருக்கிற யாரும் ராத்திரி நேரத்துல அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற காரணத்தினால நீங்க போக வேண்டாம், வர வேணாம் டியூட்டில இந்த டைம்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Still we have to watch one thing, சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது யாருடைய கையில் இருக்கு, யார் அதற்கு பாதுகாப்பு கொடுக்கணும்? அதையும் தாண்டி போலீசாரே வர வேண்டாம் அப்படின்னு போலீசாரே சொல்றாங்கன்னா நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற என்ன எடுத்துக்காட்டு வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்கு. நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு எவ்வளோ பேர் சிட்டிஸ்ல போயிட்டு இருக்காங்க, வீட்டுக்கு ராத்திரி நேரத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கார்ல குடும்பமா போனாலும் வந்து பின்னாடியே துரத்திக்கிட்டு வந்து நிறைய ரொம்ப துன்புறுத்தல் கொடுக்கறதும், சைக்கிள்ல போறவங்களையும் துன்புறுத்தல் கொடுக்கறது, நடந்து போறவங்களை துன்புறுத்தல் கொடுக்கறது, வேற எதுலதான் சார் போக முடியும்? எல்லாத்துல எதுல போனாலும் இப்படி எல்லாம் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா என்னதான் பண்றது புரியல. இதெல்லாம் நம்ம கேட்கும் போது பிபி தான் டென்ஷன் ஆகும் போல, ஏறிட்டு இருக்கும் போல இருக்கு. சரி, நெக்ஸ்ட் டு the point, தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, நாங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம் சார், நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு நீங்க என்ன சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு உங்களுடைய வேலையை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறோம், உங்களோட நீங்க பார்த்துட்டு இருக்க வேலை வந்து அரசு பணியா நியமிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் ஸ்டில் நான்கு வருட காலம் முடிஞ்சிருச்சு, இன்னும் எங்களை வந்து நீங்க கரெக்டா ஒரு பணியில உட்கார வைக்கல. பட் நாங்க செஞ்சுட்டு இருந்த வேலை பிரைவேட் செக்டாருக்கு கை மாறி இருக்கு. அப்போ எங்களை குப்பை மாதிரி தூக்கி போட்டுட்டீங்களே, எங்களுடைய வாழ்வு ஆதாரம் என்ன, நாங்க என்ன பண்ண போறோம் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்கள் ஒரு ஒரு ஆட்களும் குமுறிட்டு இருக்காங்க, கதறிட்டு இருக்காங்க. போராட்டம் அப்படிங்கிறத அவங்க கையில எடுத்து மிக அதிக அளவுல அவங்களுடைய டீமா சேர்ந்து எல்லாரும் அவ்வளோ அவ்வளோ அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ மேயர் பிரியா கிட்ட இந்த விஷயம் பத்தி கேட்கப்படுது. அவங்க சொல்ற ஒரு விஷயம், நாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு தான் இருக்கோம், நாங்க பேசிக்கிட்டு தான் இருக்கோம், இதற்கான ஒரு தீர்வை வந்து சீக்கிரம் நாங்க சொல்லுவோம், பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கறத அலக்கழிச்சிட்டு இருக்காங்களே தவிர என்ன பேசுனீங்க, உள்ள என்ன நடக்குது, அவங்களுடைய டிமாண்ட் என்ன, நீங்க என்ன செய்யறேன்னு சொல்லியிருக்கீங்க, நீங்க சொன்னது தானே அவங்க கேக்குறாங்க, அதற்கான பதில் என்ன அப்படின்னு கேக்குற ஒரு கேள்விக்கு கூட அந்த தரப்புல இருந்து எந்த வித பதிலும் கிடையாது, கொடுக்கவும் இல்லை. சரி, ஓகே, இவங்க ஆல்ரெடி வந்து கொடுத்துருக்கிற வாக்குறுதிகளை கரெக்டா நிறைவேற்றாங்களா அப்படின்னு கேட்டா அதுவே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியின் பேர்ல போகிற இந்த ஒரு சமயத்துல அதிமுகவை சார்ந்த நம்மளுடைய எடப்பாடியார் என்ன பண்றாரு தெரியுமோ, புளியங்குடின்னு நினைக்கிறேன், அந்த பிளேஸ்க்கு போறாரு. இருக்கிறதுல அதிகமான லெமன் உற்பத்தி ஆகிற ஒரு பிளேஸ் அப்படின்னா அந்த இடம் தான். ஸோ அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் எல்லாரையும் பாக்குறாரு, பேசுறாரு. நீங்க வந்து அதிக அளவுல வந்துட்டு எலுமிச்சை பழத்தை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப நாட்களா நீங்க கேட்டுட்டு இருக்கிற அந்த ஒரு மிஷினை நாங்க சீக்கிரமாவே அந்த தோலை இல்லை புளியறதுக்கு அந்த மாதிரி சம்திங் அந்த மிஷின் நீங்க கேக்குறீங்க, அதை நான் வந்து என்னுடைய ஆட்சி வரட்டும், கண்டிப்பா உங்களுடைய ஏரியாஸ்க்கு நான் அதை வாங்கி போட்டுடுறேன், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற தட்டிட்டு சொல்லிட்டு இருக்காருங்க.
நோட் பண்ணி பாருங்க, ஆல்ரெடி எக்கச்சக்க வாக்குகள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த வாக்குறுதிகளே எங்க இருக்குன்னு தெரியாத ஒரு சூழல்ல ஊரு ஊரா பிரச்சாரம் பண்ற ஒரு ஒரு இடங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடங்கள்ல நான் இதை சரி பண்றேன் சரி பண்றேன் சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதிகள் ஒண்ணு ரெண்டு கிடையாது, அள்ளி தெரிச்சிட்டு இருக்காரு. சோ இந்த வாக்குறுதிகள் எல்லாமே நிறைவேற்றப்படுமா? இதுக்கு ஆசைப்பட்டுதான் மக்கள் போடுவாங்க. நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருக்கே, இவர் வந்து சரி பண்றேன்னு சொல்றாரே, நம்மளுக்கு தீர்வு வந்துரும்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையின் பேர்ல போட்டா அதையும் அவங்க வந்து அலக்கழிச்சிட்டு போவாங்களா, இல்ல வாக்குறுதிகள் சொல்லும் பணி நிறைவேற்றப்படுமா அப்படிங்கிற கூடுதலான ஒரு சந்தேகத்தோட மக்களின் பார்வை இருக்கு. இதுல இந்த பக்கமா அந்த பக்கமா, திமுகவா அதிமுகவா, விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடலாமா, நாம் தமிழர் கட்சியா அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு ஒரு போர்ட் ஆஃப் கன்ஃபியூஷன்ல இருந்தாலும் மக்களுக்கு தெரியும் எங்க என்ன பண்ணணும், எந்த நேரத்துல எப்படி யாரை வந்து கவுக்கணுமா இல்ல தூக்கணுமா அப்படின்னு. வெயிட் பண்ணி பார்க்கலாமே. மக்கள் வந்து யாரை நினைச்சு தூக்குறாங்களோ கவுக்குறாங்களோ அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. பட் இப்போ ஸ்டில் விவசாயிகளுடைய கொடுமை அப்படிங்கிறது உச்சத்தை தொட்டுட்டு இருக்கு. பத்தாயிரம் நெல் மூட்டைகள் அளவுக்கு மழையினால சேதாரம் அடைஞ்சு அதுக்கு எதுக்குமே புண்ணியம் இல்லாம போயிடுச்சு. அதை பார்த்துட்டு எங்களுக்கு கரெக்டான ஒரு குடவுன் இல்லை, எங்களுக்கு இதெல்லாம் நாங்க வந்து கஷ்டப்பட்டு அறுவடை பண்ணி எடுத்துட்டு வரோம், அதை சேமித்து வைக்கிறதுக்கான ஒரு நல்ல பிளேஸ் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு எதுவுமே இல்லாத காரணத்தினால எதுவுமே இல்லாமையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு ஒரு ஒரு விவசாயிகள் படுற கஷ்டமும் கண்ணீரும் அந்த வீடியோவை பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. மூட்டை மூட்டையா நம்ம ஒரு ஒரு மூட்டை அரிசி வாங்குறதுக்கு நம்ம இப்போ பாருங்க, இப்போ சிட்டிஸ்ல இப்போ ஒரு கொஞ்சம் வில்லேஜஸ் சைட் போனோம் அப்படின்னாவே இருபத்தஞ்சு கிலோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆயிரத்தி இருநூறு ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. அண்ட் சிட்டி சைட்ல அதுவும் சென்னை போன்ற இடங்கள்ல குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு மேல இன்னும் கொஞ்சம் கெட்டு போகாம நல்ல அரிசியை வாங்கணும் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட கிட்டத்தட்ட வந்துருதுங்க. சோ ஒரு ஒரு மூட்டை ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறமேன்னு நம்ம யோசிக்கிறோம். இதுல அரிசி எவ்வளோ இவ்வளவு வருதுன்னு வச்சுக்கோங்க, இருபத்தஞ்சு கிலோனா இப்ப நெல் அதுல எவ்வளவு வேணும், எவ்வளவு தேவைப்படும், எவ்வளவு நெல்லை அடிச்சா அரிசி வரும், இதுக்கு பின்னாடி எவ்வளவு சைக்கிள்ஸ் இருக்கு, எவ்வளவு விவசாயிகளுடைய கண்ணீர் இருக்கு, எவ்வளவு பேருடைய கஷ்டம் இருக்கு, இது எல்லாமே அத்தனை மூட்டை நெல்லு ஒண்ணுமே இல்லாம தண்ணிக்குள்ள முழுகி போயிடுச்சு. அப்படியே ஈரத்துல அப்படியே நனைஞ்சு சொட்டுதுன்னா அவங்களுடைய கஷ்டம் எப்படி இருக்கும், அவங்களுடைய கனவுகள் எவ்வளவு இருக்கும், அவங்க கமிட்மெண்ட்ஸ் எவ்வளவு இருக்கும், இந்த நெல்லை மூட்டைகளை வித்து இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சா ரொம்ப சாமானியர்கள் தான் என்னென்னவோ கனவுல இருந்திருப்பாங்க. பட் அது எதுவுமே நடக்கல, இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அரசாங்கத்துக்கிட்ட எங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேள்விகளை குவிச்சிட்டு இருக்காங்க. இதற்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் நயினார் அவர்கள் கேட்டிருக்காரு ஒரு கேள்வி, குப்பைகளால் வீசும் துர்நாற்றம் கோட்டைக்கு வந்து அடையவில்லையா முதல்வரே அப்படின்னு சொல்லி. இது எதுக்காக அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ துப்புரவு பணியாளர்கள் எல்லாருமே வந்து இப்ப எங்களுடைய வேலையை எங்களுக்கு திரும்பவும் வேணும், எங்களுக்கு வந்துட்டு க-, கரெக்டா தூய்மை பணியாளர்களுக்கான ஒரு கோரிக்கை போராட்டம் அப்படிங்கிறது நிரந்தரமான வேலை வாய்ப்பு, இதை நீங்க ரெடி பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. பல பேர் அவங்க கூடயும் துணையா நிக்கிறாங்க. ஒரு அஞ்சு நாட்களாக போராட்டம் நடக்கு. சோ இன்னும் என்ன மாதிரியான சப்போர்ட்ஸ்லாம் கொடுக்க முடியுமோ மீதம் கட்சிகள் கொடுக்குறாங்க. இதற்கான ஒரு தீர்வை என்ன அரசாங்கம் எடுக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை கூடுதலான வீடியோஸ்ல நான் தெரிவிக்கிறேன். என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அண்ட் இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மறக்காம மிஸ் பண்ணாம ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.